மகரம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிளியராக ஒரு பிளான் பண்ணி பார்த்தோம்னா என்ன பண்ணலாம், ஸோ எப்படி வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை நம்ம பண்ணலாம், முடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏழரை சனி ஓவர் ஆல்ரெடி. நிறைய பேர் பாசிட்டிவாக வந்துட்டீங்க, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் உங்கள் மெசேஜ் அண்ட் மெயிலை பார்த்து நிறைய பேர் பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக வந்துட்டீங்க. சூப்பர் ஸ்டேட்டஸ், சூப்பர் ரிசல்ட்ஸ்ன்னு நான் சொல்கிறேன், கிளியராக சொல்கிறேன். ஸோ மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி மூணில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நீங்களே துணை, அதை அதை நோக்கி போயிட்டே இருங்க. குரு ஆறில் உங்களுக்கு தேவையான கடன் உதவி, உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவி, உங்களுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாம் குரு செஞ்சுட்டே வரார். சுக்கிரன் அஞ்சில் மனசு ஒரு மாதிரி ஒரு புத்துணர்ச்சியோட, ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட நடக்கும், என்னால் முடியும், நான் மீண்டும் வருவேன் அப்படிங்கிறது மாதிரி இந்த மகரம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம், ஒரு வலிமையான மனநிலை, ஒரு மாதிரி ஒரு ஒரு எனர்ஜி, அது அது வந்து ஒரு பயங்கரமான எனர்ஜி, ஒரு லைட் இன் லைஃப், ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளி கிடைக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த ஜூலை உண்டு செய்யும். சுக்கிரன் ஒருத்தர் போதும் உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய சேஞ்சை டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு மந்த்து தான் மகரம் இந்த July two thousand twenty five. அடுத்தது நம்ம பார்க்குறது ராகு கேது டூ அண்ட் எயிட்டில் பொசிஷன் எடுத்திருக்கு. இது வருமானத்துக்கு நல்லாயிருக்கும். ஃபேமிலின்னு வரும்பொழுது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வேணும். குறிப்பாக அந்த ஃபேமிலி லைஃப் அப்படின்னு எடுத்தோம்னா எட்டில் வந்து எக்ஸாக்டாக செவ்வாய் கேது, இந்த கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்தை தலையிடாமல் தான் நல்லது கல்யாணம் ஆனவங்களுக்கு. மேரேஜ் இந்த மந்த் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்காது. ஏன்னா சிக்ஸ்த் ஹவுஸில் குரு, அது பரவாயில்ல. அஞ்சில் சுக்கிரன், ஆசை நிறைய இருக்கும். நம்ம நம்ம நினச்சால கல்யாணம் பண்ணோம், நம்ம விரும்பினாலே கல்யாணம் பண்ணோம், ஆசை அதிகமாக இருக்கும். பட் செவ்வாய் வந்து உங்களுக்கு பொசிஷனில் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். செவ்வாய் வந்து நமக்கு வந்து பொசிஷனில் இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த செவ்வாய் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து கேது இந்த கன்ஜெக்ஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த செவ்வாய் கேது கன்ஜெக்ஷன் வந்து அவ்வளோ நல்ல கன்ஜெக்ஷன் இல்லை. ஸோ ஒரு ஒரு கல்யாணம் வந்து அப்படி நீங்கள் ட்ரை பண்ணால் அப்படி நடந்துடும், அப்படி நினச்சா முடிஞ்சிடும், அப்படி வரன் கிடச்சா அப்படின்ற ஸ்டேட்டஸில் இல்லை. ப்ளஸ் எயித் ஹவுஸில் இருக்கிறதுனால இந்த மந்த் பர்டிகுலராக ஃபேமிலியில் வந்து அன்வான்ட் ஹீட் ஆர்குமெண்ட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள், குறிப்பாக ஆண்கள். ஏன்னா மகரம் இந்த செவ்வாய் எட்டுனா அது வந்து கணவனை குறிக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த சமயத்தில் அந்த குடும்ப பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது நம்ம வந்து மகரமுக்கு என்ன விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ரூட்டு கிளியராக இருக்குது, புதன் சூரியனோட கன்ஜெக்ஷன் நல்லா இருக்குது, சனி மூணில் ஏழரை சனி ஓவர், இந்த ஹரியர்ஸ் வச்சுருக்கீங்க, படிப்பில் பின் தங்கிட்டீங்க, சரியாக பண்ணல, சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, ஃபோக்கஸ் இல்லை, கான்சன்ட்ரேஷன், மறுபடியும் வந்துடுவீங்க, மறுபடியும் மீண்டும் வரீங்கன்னு அர்த்தம்.